இந்த காலத்துல மனிதாபிமானம் அப்படிங்கிறது மக்களிடையே குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த வீடியோ பார்த்த பிறகு சில நல்ல மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணமா இருக்குது. இந்த வீடியோ ஆம்பூர்ல எடுக்கப்பட்டிருக்கு. வயதான முதியவர் ஒருவர் ரோட்டில் ஆதரவற்று அனாதையாக விழுந்து கிடக்கிறாரு. பலரும் அந்த முதியவரை பார்த்தும் பார்க்காத மாதிரியும் தான் போயிருக்காங்க. அப்பொழுது அந்த வழியாக வந்த வாணியம்பாடி கருணை இல்ல நிர்வாகியான சுபாஷ் என்ற நபர் அந்த முதியவரை மீட்டு கருணை இல்லத்திற்கு கொண்டு போயிருக்காரு. இதை அங்கிருந்த ஒருவர் வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ வைரலாக தற்போது சுபாஷ் என்ற நபரை பலரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் அவரை பாராட்ட நினைச்சீங்களா? மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.